Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். வெளியேறுகிறார் mahinda ராஜபக்ஷ, நாமல் விடுத்துள்ள அறிவிப்பு. நாட்டில் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும், வளிமண்டலவியல் திணைக்களம் முன்னெச்சரிக்கை. பிரித்தானியா புலம்பெயர காத்திருப்போருக்கு வெளியாகிய முக்கியமான தகவல். யாழ் செம்மணி மயானத்துக்கு அருகாமையில் விபத்தில் சிக்கிய நபர் உயிரிழப்பு. தொடருந்து கழிப்பறையிலிருந்து மீட்கப்பட்டது பெண் சிசு ஒன்றின் சடலம். யாழ்ப்பாணம் சுற்றுலாவுக்கு வந்த பௌத்த பிக்கு சடலமாக மீட்பு. கத்தி முனையில் கடத்தப்பட்ட நபர் தமிழ் பகுதியில் மாபியாக்களின் அட்டகாசம். யாழில் வாள்வெட்டு தாக்குதல் நடத்திய மர்ம கும்பல் ஒருவர் படுகாயம். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் வெளியாகிய முக்கிய அறிவித்தல். மயிலிட்டி துறைமுகத்துக்கு ஸ்ரீதரன் எம்பி கண்காணிப்பு விஜயம். தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ தற்போது வசித்து வரும் உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேற தயாராக இருப்பதாக அவருடைய மகன் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அத்துடன் mahinda ராஜபக்ஷ உத்தியோகபூர்வ இல்லத்தில் வலுக்கட்டாயமாக தங்கவில்லை என்றும் அரசியல் அமைப்பின் கீழ் வழங்கப்பட்ட உரிமையின்படியே தங்கியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இருப்பினும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள புதிய சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டு சட்டமாக மாறியது mahinda ராஜபக்ஷ குறித்த உத்தியோகபூர்வ இல்லத்தை காலி செய்ய தயாராக உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி சில தீவிர முடிவுகளை எடுக்க வேண்டியிருப்பதால் அவர் பதவியை விட்டு வெளியேறிய பிற்பாடு பல்வேறு ஆபத்துக்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என நாமல் தெரிவித்தார். எனவே அவர்களுக்கு சில பாதுகாப்பு நடவடிக்கைகள் செயற்படுத்தப்பட வேண்டும் என்று கூறிய அவர், இது தற்போதைய ஜனாதிபதிக்கும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் பொருந்தும் எனவும் சுட்டிக்காட்டினார். இதேவேளை தற்போதைய ஜனாதிபதி பாதாள உலகத்தை அடக்குவதற்கு பாடுபட்டாலும் அவர் பதவியை விட்டு வெளியேறிய பிற்பாடு பாதாள உலகத்திலிருந்து ஏற்படக்கூடிய எதிர்ப்பை எவ்வாறு எதிர்கொள்ளவிருக்கிறார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கேள்வி எழுப்பியுள்ளார். இதன்படி ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளின் ஆயுட்பாதுகாப்பை இதுவரை அரசியலமைப்பு உறுதி செய்துள்ளதாகவும் இது இத்தகைய சந்தர்ப்பங்களில் அவர்களின் பதவி காலத்தில் முடிவெடுப்பதை எளிதாக்குகிறது என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார். வடக்கு, வடமத்திய, ஊவா, கிழக்கு, மத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இன்று பிற்பகல் ஒரு மணியளவில் இருந்து அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த பகுதிகளில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கு மேல் பலத்த மழை பெய்யக்கூடும். மேலும் மேல் மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் பொழுது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படுகின்ற அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் அந்த திணைக்களம் பொதுமக்களிடம் கோரியுள்ளது.
பிரித்தானிய அரசாங்கம் அந்நாட்டின் குடியேற்ற சட்டங்களில் பாரிய மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. குடியேறுவோரின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தும் விதமான குறித்த திட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக பிரித்தானிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. அந்த வகையில் பிரித்தானியாவில் குடியுரிமை பெற தேவையான கால அவகாசம் ஐந்து ஆண்டுகளில் இருந்து பத்து ஆண்டுகளாக இரட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் பிரித்தானியாவில் குடியேற ஆங்கில மொழி தகமை மேலும் கடுமையாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த மாற்றங்கள் குடியுரிமை பெற விரும்பும் வெளிநாட்டு குடிமக்களுக்கு சவாலாக மாறலாம் என சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். அத்துடன் மிகவும் கடுமையான நடவடிக்கையாக பார்க்கப்படுவதாகவும் மனித உரிமை பாதுகாவலர்கள் தெரிவிக்கின்றனர். இச்சட்டங்கள் விரைவில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு நடைமுறைக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி மயானத்துக்கு அருகாமையில் இடம்பெற்ற விபத்தில் படுகாயமுற்ற நபர் உயிரிழந்துள்ளார். மீசாலை கிழக்கு மீசாலை பகுதியைச் சேர்ந்த கோபாலகிருஷ்ணசாமி லிங்கேஸ்வரன் வயது அறுபத்தி இரண்டு என்பவர் இவ்வாறு உயிரிழந்தார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் இவர் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி மோட்டார் சைக்கிளில் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு வந்து கொண்டிருந்தார். இதன்பொழுது செம்மணி மயானத்துக்கு அருகாமையில் வீதியால் சென்ற துவிச்சக்கர வண்டியை முந்துவதற்கு முயற்சித்த போது துவிச்சக்கர வண்டியுடன் மோதி விபத்து இடம்பெற்றது. இந்நிலையில் படுகாயமுற்ற இருவரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். துவிச்சக்கர வண்டியில் சென்றவர் சிகிச்சையின் பின் வீடு திரும்பியுள்ளார். இருப்பினும் குறித்த நபர் சிகிச்சை பலனின்றி நேற்று இரவு உயிரிழந்தார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். மேலும் உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நிறுத்தி வைக்கப்பட்ட தொடருந்து கழிப்பறையிலிருந்து பெண் சிசு ஒன்றின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த சிசுவின் வயது சுமார் மூன்று நாட்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. சிசுவின் சடலம் நேற்று மாளிகாவத்தை தொடருந்து நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த தொடருந்து எண் எண்ணாயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி ஆறின் மூன்றாம் வகுப்பு பெட்டியிலிருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் நேற்று காலை புத்தளத்திலிருந்து கல்கிசைக்கு வந்த தொடருந்து எண் எண்ணாயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி ஆறு பயணத்தை முடித்து மாளிகாவத்தை தொடருந்து நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டது. தொடருந்தை சுத்தம் செய்ய சென்ற தொழிலாளர்கள் குழு மூன்றாம் வகுப்பு பெட்டியிலிருந்து கடுமையான துர்நாற்றம் வீசுவதை கவனித்து சோதனை செய்த பொழுது கழிப்பறையில் ஒரு பையில் சுற்றப்பட்ட பெண் சிசுவின் சடலத்தை கண்டுபிடித்தனர். தொழிலாளர்கள் உடனடியாக தெமட்டகொட காவல்துறைக்கு தகவல் வழங்கினர். காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் சிசுவின் வயது மூன்று நாட்கள் என்றும் தொப்புள் கொடியின் ஒரு பகுதி இன்னும் இருப்பதையும் கண்டறிந்தனர். இதனால் இந்த பிரசவம் வைத்தியசாலையில் இடம்பெறவில்லை என காவல்துறை சந்தேகிக்கிறது. சிசு வைக்கப்பட்டிருந்த பை டியூட்டி ஃப்ரீ பை என காவல்துறையினரால் அடையாளம் காணப்பட்டுள்ளது. பையில் உள்ள கியூ ஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்து அது துபாயைச் சேர்ந்தது என்பதை காவல்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. அலுத்கம நீதவான் சம்பவ இடத்துக்கு வருகை தந்த சிசுவின் உடலையும் தொடருந்து பெட்டியினையும் ஆய்வு செய்தார்.
யாழ்ப்பாணத்துக்கு சுற்றுலாவுக்கு வந்த பிக்கு ஒருவர் உறக்கத்துக்கு சென்ற நிலையில் நேற்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பதுளை வீதி பசர பகுதியைச் சேர்ந்த வனபதுலை சரணகர தேரர் வயது எழுபத்தி இரண்டு என்பவரை இவ்வாறு உயிரிழந்தார். இதுகுறித்து தெரிய வருகையில் குறித்த பிக்கு கடந்த சில தினங்களுக்கு முன்னர் சுற்றுலா பயணத்தை மேற்கொண்டு யாழ்ப்பாணத்துக்கு வந்தார். பின் நேற்று முன்தினம் சில இடங்களை சுற்றி பார்த்த பின்னர் நாகவிகாரைக்கு சென்று அங்கு இரவு உறக்கத்துக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் நேற்று அவர் சடலமாக மீட்கப்பட்டதோடு சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடல் கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார் நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு விசாரணைக்காக சென்று மீண்டும் தனியார் பேருந்தில் வீடு திரும்பிய நபர் ஒருவரை மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி காட்டாஸ்பத்திரி பகுதியில் வைத்து கூரிய ஆயுதங்களுடன் கடத்திச் சென்ற சம்பவம் மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் தலைமன்னார் பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் நேற்று மன்னார் நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு விசாரணை ஒன்றுக்காக முன்னிலையாகிய நிலையில் வழக்கு விசாரணை நிறைவடைந்து மாலை வேளை மன்னாரில் இருந்து தலைமன்னார் நோக்கி தனியார் பேருந்தில் பயணித்தார். இதன்பொழுது மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி காட்டாஸ்பத்திரி பகுதியில் குறித்த பேருந்தை வழிமறித்த ஒரு குழுவினர் பேருந்தில் ஏறி கூரிய ஆயுதங்களால் பயணியை அச்சுறுத்தி குறித்த நபரை தாக்கி பேருந்தில் இருந்து இறக்கி மோட்டார் சைக்கிளில் கட்டிமுனையில் கடத்திச் சென்றனர். பின் குறித்த நபரை நடுக்குடா காட்டுப்பகுதிக்குள் அழைத்துச் சென்ற நிலையில் கடுமையாக தாக்கி விடுவித்ததாக கூறப்படுகிறது. காட்டாஸ்பத்திரி கிராமத்தில் நீண்ட காலமாய் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வருகின்ற குழுவினரே இந்த நபரை கடத்தியதாகவும் கடத்தியதற்கான காரணம் எதுவும் வெளியாகவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. காட்டாஸ்பத்திரி கிராமத்தில் போதைப்பொருள் வர்த்தகம் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற போதிலும் பேசாலை காவல்துறை அசமந்த போக்குடன் நடந்து கொள்வதாக பிரதேச மக்கள் அச்சம் வெளியிட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் சுன்னாகம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட சபாபதி பிள்ளை வீதியில் நேற்று வாள்வெட்டு தாக்குதல் இடம்பெற்றது. இந்த வாள்வெட்டு சம்பவத்தில் ஒருவர் படுகாயமற்ற நிலையில் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் தனியாக சென்ற ஒருவர் மீது முச்சக்கர வண்டியில் வந்த மூன்று பேர் அடங்கிய குழுவினர் வாள்வெட்டு தாக்குதலை நடத்தி தப்பிச் சென்றனர். இந்த நிலையில் படுகாயமுற்ற நபர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஆகஸ்ட் ஆறாம் தேதி நள்ளிரவு முதல் தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை தொடர்பான அனைத்து பயிற்சி வகுப்புகள், வினாத்தாள் விநியோகம், கருத்தரங்கள், விரிவுரைகள் மற்றும் பட்டறைகள் என்பவற்றை நடத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. எதிர்வரும் பத்தாம் தேதி இடம்பெறும் தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சையின் காரணமாக மேற்படி தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி புலமைப்பரிசில் பரீட்சை முடிவடையும் வரை பரீட்சை தொடர்பான அனைத்து பயிற்சி வகுப்புகள், வினாத்தாள் விநியோகம், கருத்தரங்குகள், விரிவுரைகள் மற்றும் பட்டறைகள் தடை செய்யப்படும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி எழுநூற்று எண்பத்தி ஏழு தேர்வு மையங்களில் பரீட்சையினை நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மயிலிட்டி துறைமுகத்துக்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். இந்த விஜயத்தை அவர் நேற்றைய தினம் மேற்கொண்டார். இதன்போது மயிலிட்டி துறைமுகத்தில் ஏற்பட்டுள்ள இடப்பற்றாக்குறை, இந்திய கடற்தொழிலாளர்களின் நூற்றி நாற்பதற்கும் மேற்பட்ட படகுகள் குறித்த துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் ஏற்பட்டுள்ள இட நெருக்கடிகள், எதிர்காலத்தில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை தொடர்பில் அவர் இதன்போது ஆராய்ந்தார். குறிப்பாக உள்ளூர் கடற்தொழிலாளர்கள் தங்களுடைய படகுகளை கரையில் கட்டி வைக்க முடியாத நிலை காணப்படுவதோடு இடப்பற்றாக்குறை காணப்படுவதாக சுட்டிக்காட்டினர். அவர் மேலும் தெரிவிக்கையில், மயிலிட்டி துறைமுகம் என்பது இலங்கையின் துறைமுகத்தில் மிக பெரும் துறைமுகம். யுத்தத்துக்கு முன்னர் இந்த துறைமுகத்திலிருந்து பிடிக்கப்பட்ட மீன்கள் தேசிய பொருளாதார மீன் உற்பத்தியில் மூன்றில் இரண்டு ஒரு பங்கினை வகிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இதற்கு மாற்று தீர்வை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இது தொடர்பில் நான் நாடாளுமன்றத்தில் ஒத்திவைப்பு பிரேரணை ஒன்றை முன்வைத்து பேச உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.